Nediyon வணக்கம். இன்று நாம் வெம்பக்கோட்டைக்கு அருகே உள்ள குடைவரை அமைந்துள்ள இடத்தை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கின்றோம். அந்த இடமானது அருணகிரிநாதர் மலை என்று அழைக்கப்படுகின்றது. செவல்பட்டியில் அமைந்துள்ளது. அந்த இடமானது வெம்பக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று தேசிய நெடுஞ்சாலை 44 அமைந்துள்ள சாத்தூரிலிருந்து கிட்டத்தட்ட 32 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வெம்பக்கோட்டை, அதாவது தாயில்பட்டி வெம்பக்கோட்டை வழியாக இந்த இடத்துக்கு போக வேண்டும். அப்படித்தான் நாம் போனோம். 32 கிலோமீட்டர் தொலைவு. இந்த இடமானது வைப்பாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. இந்த குடைவரை அமைப்பானது வைப்பாற்றை நோக்கி, அதாவது வடக்கு நோக்கிய முகம் கொண்டதாக அதன் அமைப்பு இருக்கின்றது. இப்பொழுது நாம் அங்கு சென்று கொண்டிருக்கின்றோம். செவல்பட்டியிலிருந்து ஒரு மண்பாதை வழியாக செல்ல வேண்டும். இரண்டு பக்கத்திலும் நெல் வயல்கள் நிறைந்து காணப்படுகின்றன. மிக அழகிய ஒரு குழு குழு என்று ஒரு கண்ணுக்கு அழகிய உடலுக்கு இனிமையான ஒரு தோற்றம் காணப்படுவதால் அந்த இடத்தில் செல்வது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இயற்கை இந்த பகுதியில் தான் நெல் வயல்கள் நிறைந்த பகுதியாக காணப்படுகின்றன. அருகில் ஒரு குளமும் காணப்படுகின்றது. அதே போன்று வைப்பாகும் இங்கிருந்து 200-300 மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. ஆகவே இந்த பகுதி அந்த காலத்திலிருந்தே மிக செழுமையாக இருந்திருக்கும் என்பதில் உறுதியாக இருக்கின்றது. பார்த்தாலே தெரியும், நெல் வயல்கள் ஏராளமாக காணப்படுகின்றன. அதே போன்று மிக பழமையான மரங்களும் இந்த பகுதியில் காணப்படுகின்றது. இந்த குடைவரையில் அமைந்துள்ள மலை அடிவாரத்தில் இரண்டு பெரிய ஆலமரங்களும் காணப்படுகின்றன. முன்பு ஒரு வேப்ப மரம் இருந்ததாக தெரிவிக்கிறார்கள். நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அந்த ஆலமரம், மிகப்பெரிய ஆலமரம் அமைந்துள்ள பகுதி. சற்று முன்பாக சென்றால் அந்த குடைவரைக்கான பாதை நமக்கு தென்படும்.
இப்பொழுது முற்கால பாண்டிய குகை அமைந்திருக்கும் அடிவாரத்தில் தான் இருக்கின்றோம். ஸ்ரீனிவாச ராமானுஜ தாசர் என்ற வேலுச்சாமி அவர்கள்தான் உண்மையாக இயற்பெயர் வேலுச்சாமி. இவர்தான் இந்த கோவிலை 1996 இங்கு பூசை செய்து இந்த கோயிலை பராமரித்து வந்ததாக தெரிகின்றது. இப்பொழுது அவர் வயது 80க்கு மேல் ஆகிவிட்டது, 81.
81.
இப்பொழுதும் அவர் அந்த கோவிலை இன்றும் வழிபட்டு வருகின்றார். இப்பொழுது அவருக்கு எதிராகத்தான் நாம் நிற்கின்றோம். சொல்லுங்க.
சொல்லவா?
இந்த கோவிலில் எப்பயிலிருந்து நீங்க பூஜை பண்ணிக்கிட்டு?
அடியேன் ராமானுஜராசன் சீனிவாசன் பேசுகின்றேன். இந்த கோயிலில் வந்து பாண்டியர் காலத்தில் வந்து 1600 வருஷத்துக்கு முந்தைய தொல்பொருள் ஆராய்ச்சி கழகத்தினுடைய கண்ட்ரோலில் இருக்கு கோயில் இருந்தது. இப்போது இந்த கோயிலை நான் 1994 அந்த
இந்த குடைவரையானது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையானதாகவும், அதே போன்று இந்த பெருமாள் மற்றும் நடராஜர் அமைந்துள்ள புடைப்பு சிற்பங்கள் 1400 முதல் 300 ஆண்டுகள் பழமையானதாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த பகுதியில் எந்தவித கல்வெட்டுகளும் இப்பொழுது தென்படவில்லை.
அப்படியெனில் இந்த மலைப்பகுதியில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையானதாக கருதப்படுகின்றது. அதற்கு முன்பே இங்கு ஒரு தொடர்ச்சி காணப்படுகின்றது. அதே போன்று இந்த பகுதியை சுற்றி வெம்பக்கோட்டை, அதே போன்று ஏராளமான எதிர்கோட்டை, வெம்பக்கோட்டையில் உள்ள சிவன் கோவில் மற்றும் மேலச்செவல் சிவன் கோவில் என்று இந்த பகுதி மிக பழமையானதாக, வளமையானதாக, அதே போன்று தமிழகின் வணிக பெருவழித்தடத்திலும் முக்கியமானதாக காணப்படுகின்றது. இந்த மலைப்பகுதியானது அருணகிரி மலை என்று அழைக்கப்படுகின்றது. இதன் அருகே சிவன் கோவில்கள் பல காணப்படுகின்றன. அதே போன்று இந்த அடிவாரத்தில் முதுமக்கள் தாலிகளும் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். இப்பொழுது மலையில் நாம் ஏற துவங்கினோம். 200 அடி உயரம் கொண்டதாக காணப்படுகின்றது. படிகளின் அமைப்பு அந்த அளவுக்கு ஒரு நல்ல தோற்றத்துடன் இல்லை எனினும் பொதுவாக நடந்து செல்ல இயலும்.
வெயிட்டாக இருந்தால் என் பேக்கில்
2-3 நிமிடத்தில் மேலே சென்று விடலாம்.
சரியா? ஆ, அவ்வளோதான்.
இப்பொழுது அங்கே மேலே தான் நடந்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
உங்கள் பேர் என்னங்கய்யா?
இங்கே இப்பொழுது தொல்லியல் துறை ஒரு பாதுகாவலர் காவலரையும் நியமித்துள்ளது. அவர் பெயர் முத்துராஜ். ஏற்கனவே நாம் பார்த்தோமே, கீழே ஒரு நபரை சந்தித்தோம். அவர் கடந்த 1994 இந்த பெருமாள் கோவிலுக்கு பூசை செய்து சுத்தப்படுத்தி வருகின்றார்.
நீங்கள் அப்படியே கிளம்பி
அவர் பெயர் வேலுச்சாமி. சதாசிவா என்ற பெயரை மாற்றியுள்ளார். அவர் பெருமாளின் அடிமையாக தனது பெயரை மாற்றி சுத்தம் செய்து இத்தனை ஆண்டுகள் பராமரித்து வந்திருக்கின்றார். இந்த பகுதியில், அதாவது நடுப்பகுதியில், குடைவரை செல்லும் நடுப்பகுதியில் கீழே ஒரு பாறை திட்டில் மருந்து குழிகள் என்று உள்ளூர் நபர்கள் சொல்கின்றார்கள். அவ்வாறான சிறிய சிறிய குழிகள் காணப்படுகின்றன. என்ன பயன்பாட்டுக்காக அந்த குழிகள் அந்த காலத்தில் வெட்டப்பட்டது என்பதை பற்றி நமக்கு தெளிவாக சொல்ல இயலவில்லை. ஒருவேளை மருந்து அரைப்பதற்கா அல்லது உணவு சமைப்பதற்கா அல்லது வேறுவித நோக்கங்களுக்கா என்று தெரியவில்லை. இப்பொழுது மேலும் அந்த குகையை நோக்கி மேலே ஏற துவங்கினோம். அப்படி ஒன்றும் கடினமான பாதையாக தென்படவில்லை. கிட்டத்தட்ட அந்த மேலே உள்ள குடைவரைக்கு வந்துவிட்டோம். இங்கு அங்குள்ள பூசாரி அவர்கள் சதாசிவா என்று அழைக்கப்படுகின்றார். அவரை நாம் சந்தித்தோம். இவர் அந்த கோவிலை பற்றி நமக்கு விளக்கமாக என்ன என்று தெரிவிக்கிறார். அதை பார்ப்போம் வாங்க. கோயிலுக்குள்ள போலாம். இந்த குடைவரையில் உள்ள இந்த பெருமாள் கோவிலை பற்றி அவர் விளக்கம் தெரிவிக்கிறார்.
ஸ்ரீஹரே நமஹ. வணக்கம்.
இந்த கோயிலுடைய இந்த குடைவரை கோயிலை பற்றி அதை போல் தகவல்கள் கொஞ்சம்.
கோவில் இது வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை தாலுகால செவல்பட்டிங்கிற ஊர்ல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அன்னபூர்ணியாபுரம் அப்படிங்கிறதான கிராமத்துல வந்து இந்த ஊர் கோவில் இருக்குது. பெருமாள் பேர் வந்து சுந்தரராஜ பெருமாள். இப்படி வந்து கொஞ்சம் இப்படி எழுந்துக்கோங்க, வெளிச்சம் வந்துடும். சுந்தரராஜ பெருமாள். பெருமாள் வந்து 6 அடி உயரத்துல வந்து ஆஜானுபாகுவா வடக்க பார்த்த திருமுக மண்டலம். சுவாமியினுடைய வலது கையில வந்து இந்த இடத்துல பிரயோக சக்கரம் உண்டு. சக்கரங்கள் பொதுவாக வந்து இப்படி மேல இருக்கும், இது வந்து பிரயோகம் பண்ண மாதிரி இருக்கும். இந்த கையில வந்து பாஞ்சஜன்யம்னு சொல்லக்கூடியதான சங்கு. சுவாமியானவர் தானஹஸ்தத்தோட இந்த பக்கத்துல இடுப்புல கை வச்ச மாதிரி ஆஜானுபாகுவா இருக்கார். கையில வங்கி சாட்டியிருக்கார்.
தோல் வளைன்னு சொல்லக்கூடியதான வங்கி சாத்தி காது வளர்த்து காதுல தண்டட்டி போட்டு நவரத்ன கிரீடங்களை வந்து சூட்டினபடி சுவாமி முப்பரி நூல்னு சொல்லக்கூடியதான பூணூலை போட்டு வஸ்திரத்தை வந்து பஞ்சகச்சமா வந்து கட்டிட்டு சுவாமி இருக்கக்கூடியதான ஒரு அற்புதமான ஒரு ரூபம். சுவாமி பிள்ளையார் வந்து இந்த இடத்துல ரெண்டே ரெண்டு கையோட தான் உண்டு. தும்பிக்கை அது போக வந்து வலது கை இந்த இடது கையில் உண்டு. உத்தராசனை கொஞ்சம் அப்படி இருக்கும், வெளிச்சம் மறைக்கும். அதுதான் ரெண்டு கையோட வந்து சுவாமி இருக்கார். இந்த வலது கையில வந்து கொலக்கட்டைன்னு சொல்றாங்க சிலர் வந்து. ஆனா இது வந்து மாம்பழத்தை இறுக்கி இப்படி பிடிச்ச மாதிரி இந்த கையில வந்து இந்த தந்தத்தை வந்து வச்சிருக்கார். பூணூல் போட்டிருக்கார் சுவாமி. இந்த இடத்துல இருக்கே பூணூல் போட்டு கை வங்கி சாத்தி நல்ல பெரிய காதை வச்சுட்டு சுவாமி இருக்கக்கூடிய அத்தி புஷ்பத்தை தலையில சூடியிருக்கார். இதெல்லாம் அத்தி புஷ்பம். நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு குழந்தை வந்து உட்கார்ந்தா எப்படி உட்கார்ந்துருக்குமோ சுவாமிக்கு இந்த இடத்துல வயிறுல வந்து ஒரு கோடு விழுந்திருக்கும். மண்டலம் தான். அதுக்கு அடுத்தபடியா வந்து சுவாமி நடராஜா. சுவாமி வந்து ஜடை வச்சிருக்கார். இந்த கையில வந்து அக்னி, இந்த கையில வந்து அக்னியை வச்சிருந்து இந்த கையில வந்து டமருகம்னு சொல்லக்கூடியதான உடுக்கையை வச்சு இந்த கையை வந்து லோலஹஸ்தமா வச்சிருக்கார். இந்த கை வந்து அபயவரதம்னு சொல்லக்கூடியதான ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய கோலத்துல சுவாமியுடைய கால் பார்த்தீங்கன்னா பரதம் ஆடுற மாதிரி இருக்காது.
ம்.
அதாவது தூக்கிய திருவடின்னு நம்ம சொல்லுவோம். 64 விதமான நாட்டியங்கள் அப்படிலாம் சொல்லும் பொழுது சுவாமி வந்து தூக்கிய திருவடிங்க கிடையாது. சதுர ஆடக்கூடியதான காலை வந்து இப்படி எக்ஸ் மாதிரி மடிச்சு ரெண்டையுமே ஒண்ணு மாதிரி இங்க இருக்கக்கூடியவர். இடையில கௌபீனத்தை தெரிஞ்சிருக்கார். சுவாமி இப்படி ஆடும் பொழுது இப்படி வேகமா ஆடுறதுனால இந்த காதில் இருக்கக்கூடிய குண்டலம் இப்படி ஆடி இந்த மாலையும் அதுக்கு ஏத்தாப்புல விளையும். அதை வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா வந்து இந்த இடத்துல வந்து அமைச்சிருப்பாங்க. சுவாமி வந்து சுந்தரேஸ்வரன் ஆடல் வல்லான் அப்படிங்கிற பேர்ல இந்த இடத்துல வந்து ஆடல் வல்லான் ரொம்ப அழகா இருக்கார். நீங்க இந்த மாதிரி வந்து நடராஜர் வந்து பாக்குறது ரொம்ப சிரமம். ஏன்னா இந்த பொதுவாக வந்து நம்ம ஏரியாக்கள்ல வந்து நடராஜா உண்டு, பட் இந்த மாதிரி நடராஜா கிடையாது. இது வந்து துவாரபாலகர்கள், ரெண்டு துவாரபாலகர்கள்.
ஓ, ரெண்டு துவாரபாலகர்கள்.
தலையில வந்து இந்த இடத்துல வந்து பாண்டியன் கொண்டைன்னு சொல்லக்கூடியதான பாண்டியன் கொண்டை போட்டுட்டு இந்த கையில வந்து மடுன்னு சொல்லக்கூடியதான கோடாரியை வந்து பிடிச்சிருக்காங்க. கோடாரியை பிடிச்சிட்டு இந்த கையை வந்து இடுப்புல வச்சு காவல் காக்கிறதுக்கு இப்படி இடுப்புல வச்ச மாதிரி கம்பீரமா முறுக்கு மீசையோட இருக்காங்க. அட்டிகை சாத்தி பூணல் போட்டு கையில வந்து வங்கி போட்டிருப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இவங்க முறுக்கு மீசையோட தீர்க்கமான பார்வை, அங்கி சாத்தி பாண்டியன் கொண்டை போட்டு இந்த இடத்துல தண்டாயுதத்தை வந்து வச்சிருப்பாங்க. மெயினா வந்து அந்த ஆனந்த காவலாளிகளுக்கு இருக்கக்கூடியதான ஆயுதங்கள் இது ரெண்டு. இது என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா இடமணி உண்டு.
ம்.
இடுப்புல வந்து இந்த நம்ம ஊர்ல கருப்பசாமிக்கு வந்து நம்ம காவக்காரங்கிறதுனால இடுப்புல இடமணி கட்டுவோம்.
ம். ஆ.
அந்த இடமணியை சாத்தி வஸ்திரத்தை வந்து இது வந்து முழங்காலுக்கு கீழே போட்டுக்க மாட்டாங்க.
அந்த
ஏன்னா அது வந்து பொதுவாகவே வந்து ஒரு ராஜாவுக்கு கீழே சேவகம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் வந்து முழங்காலுக்கு கீழே வஸ்திரம் கட்ட மாட்டாங்க. அதனால வந்து அவருக்கு இந்த வேஷ்டி வந்து முழங்கால் வரைக்கும் தான் இருக்கும். கூப்பிட்ட உடனே போகணுங்கிறதுக்காக ஒரு காலை ஊனி இன்னொரு கால் இப்படி கிளம்புற அந்த பொசிஷன்லேயே இந்த இடத்துல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கு சுவாமி வந்து சுந்தரராஜ பெருமாள் வடக்க பார்த்த திருமுக மண்டலம், ஆடல் வல்லான் மேற்க பார்த்துருக்கார். ரெண்டு பேரும் இந்த இடத்துல வந்து கிழக்க பார்த்துருக்காங்க. உள்ள வந்து சுந்தரவள்ளி தாயார்ன்ற பேர்ல மகாலட்சுமி சன்னதி. இதுக்கு முன் இது வந்து தாயார் சமீபத்திய பிரதிஷ்டை. இதுக்கு முன்னாடி வந்து என்ன சன்னதி இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது.
ம் ம்
இப்போ வந்து பிரதிஷ்டையாகி பெருமாள் வந்து ரொம்ப உக்ரமா இருந்ததுனால ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இந்த இடத்துல தாயார் பிரதிஷ்டை பண்ணி பெருமாளுடைய சாந்தத்துக்காக இங்க பிரதிஷ்டை பண்ணி பூஜைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்
முற்கால பாண்டியர்களுடைய காலத்துடைய சேர்ந்ததுன்னு சொல்லி தொல்லியல் துறையிலிருந்து சொல்றாங்க. 1450 வருஷத்துக்கு முன்னாடி பண்ண கோவில் அப்படின்னு சொல்றாங்க.
இது குடைவரை அமைப்பு வச்சு.
குடவரை கோயில் மலையை வந்து ஃபுல்லாவே மலையை ஒரு பக்கம் ஃபுல்லாவே குடஞ்சி 3 வாசல்கள் ஏற்படுத்தி இந்த இடத்துல வந்து இதெல்லாம் வந்து இந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. இந்த அலை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த அலை மாதிரி இருக்கு வந்து இதெல்லாம் வந்து அந்த கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல வந்து இதெல்லாம் இருக்குது.
ம் ஆமாம்.
இது இங்க ஒரு சிற்பம் இருக்குது.
ம்
அதே மாதிரி இந்த சிங்கத்தினுடைய வாய் இருக்குது. சிங்க உருவம் வந்து இந்த இடத்துல இருக்கு.
ஓ, காவல் மாதிரி இல்லை அவங்களுடைய லட்சணைய அடையாளம்.
அது இலட்சண அடையாளம்னு சொல்றாங்க. ஆனா என்ன இதுன்னு எனக்கு அக்யூரேட்டா தெரியல.
ஆ ஆ
அது கவர்மெண்ட்ல இருந்து இது சிங்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சிங்க முகம்தான் தெரியுது இல்லை.
மேற்கொண்டு இங்க இது சிங்க முகம், இங்கேயும் ஒரு சிங்கம் இருக்குது, இங்கேயும் ஒரு சிங்கம் இருக்குது.
ஆ ஆமாம், இது சிங்கம் நிற்கிற மாதிரி இருக்கு.
சிங்கம் போட்டு இந்த பத்மம்னு சொல்லக்கூடிய அந்த தாமரைப்பூ டிசைன் வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க.
ஆ ம் அது உள்ள வேற எதுவும் கிடையாது,
உள்ள வந்து வேற எதுவும் கிடையாது, ரூமாக தான் இருக்குது.
அவ்வளோதான், முடிஞ்சது.
இது வந்து ஒரு நல்லா பார்த்தா ஒரு சச்சமுக்கமாக வந்து ஒரு ரூம்.
ம்
இந்த இடத்துல வந்து இது வரைக்கும் வந்து ஒரு ரூம் மாதிரி தான் உண்டு. வேற எந்த அடையாளங்களும் கரண்ட் இல்லை.
லைட் போட்டால் லைட் போடணுமா சார்? லைட்.
கரண்ட் இல்லை.
ஆமாம், அதனால தான் இப்போ இதே மாதிரி பக்கத்தில் வந்து ஒரு குகை இருக்குது பின்னாடி. இந்த இதுல இருந்து ஒரு 10 அடி போனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு குகை உண்டு.
ஆ சரி, அதில் என்ன இருக்குது?
அது உள்ள வந்து இதே மாதிரி ஒரு ரூம் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆ
அது இப்போ இது வந்து கோவில் வந்து சமீபத்தில் இங்கே ஆர்கியாலஜிஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க.
ஆ
கோவில் அவங்க இதுல இருந்து போட்டு அதுக்கு வந்து மேற்கொண்டு மற்ற வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
சரி சரி
பெருமாள் புண்ணியத்துல என்ன சௌக்கியமாக கூடி வரணும்.
சரி, நல்லது.
ஆமா.
தான் இருக்கின்றோம். இது முற்கால பாண்டியர்கள், அதாவது 1000 ஆண்டுகளுக்கு முன்பே உள்ள பாண்டியர்களின் குடைவரை கோயிலாக காணப்படுகின்றது. இது இப்பொழுது தொல்லியல் துறையின் பாதுகாப்பின் கீழ் இருக்கின்றது. அவர்கள் இப்பொழுது என் மீது சில பணிகளை செய்வதற்காக தெரிவித்துள்ளார்கள். இப்பொழுது காவலாளியும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த குடைவரை கோயிலின் முன்பாக 3 இரும்பாலான கதவு அமைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கதவு அமைப்புகளால், இரும்பாலான கதவு அமைப்புகளால் இந்த குடைவரை கோயிலுக்கு சில பாதிப்புகள் ஏற்படும். அதாவது மழை காலங்களில் இடி மின்னல் காரணமாக அதன் மூலம் மின்சாரம் தாக்கப்பட்டு இந்த குடைவரை கோவிலானது வெடிப்புகள் ஏற்படுவதற்கான ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்பதால் இந்த இரும்பு கம்பிலான கதவுகளை நீக்கிவிட்டு பார்த்தா தெரியும், இந்த இடத்திலிருந்தே மரத்தாலான அமைப்புகளின் கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு கதவை அமைக்கும் பணி விரைவில் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளதாக நமது காவலாளி அவர்கள் தெரிவித்தார்கள். இந்த இரும்பு கம்பினால் ஆன கதவுகள் அமைக்கப்பட்டதால் பார்க்கலாம், இந்த இடத்துல சிற்பங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இந்த பகுதியிலும் சிற்பங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. இந்த வாயிலில் சிற்பங்கள் இரண்டு பக்கங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளன. என்ன சிற்பங்கள் என்று தெரியவில்லை. அதே போன்று இந்த பகுதியிலும் சிற்பங்கள் இருக்கின்றன. மிக பழங்கால சிற்பங்களாக இருக்கின்றன. அதை பாதிக்கும் விதத்தில் இந்த இரும்பு கம்பியினாலான கதவுகள் அமைக்கப்பட்டுள்ள கேட் அமைக்கப்பட்டுள்ளது. இது விரைவில் நீக்கப்படும் என்று தெரிகின்றது. இதற்கு மிக அருகில்தான் அந்த குடைவரையும் காணப்படுகின்றது. மிக பழங்கால அமைப்பாக இருக்கின்றது. இங்கு மருந்து அரைப்பதற்கான குழிகளும் காணப்படுகின்றன. அதே போன்று இந்த குடைவரையும் காணப்படுகின்றது. நீர் எடுப்பதற்கான அமைப்பும் காணப்படுகின்றது. சிறிய சுனை போன்ற அமைப்பும் காணப்படுகின்றது. அல்லது நீரை எடுத்து வந்து இந்த இடத்தில் தேக்கி வைத்திருந்து இங்கு வைத்தியம் செய்தார்கள் என்று தெரிவிக்கிறார்கள்.
பகுதி அதாவது கடுங்கோன் பாண்டியர்களின் வழியினர் தான் இந்த பகுதியை மேம்படுத்தி இருக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஏனெனில் அந்த காலத்திலாம் சைவம் மற்றும் வைணவம் வளர்ச்சி அடைந்து வந்தது. அந்த காலத்தை நாம் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இன்றிலிருந்து 13 அல்லது 12 நூற்றாண்டுகளுக்கு முன்பு, அதாவது 7-8ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இந்த குடைவரையானது அமைக்கப்பட்டிருக்கும் என்று தெரிகின்றது. அதாவது கடுங்கோன் பாண்டியர் களப்பிரர்களை வென்ற பிறகு இந்த பகுதியானது சைவம் வைணவம் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். அதே போன்று சமணம் வீழ்ச்சி அடைந்த காலகட்டமாகவும் இருந்திருக்க வேண்டும். இந்த பகுதியை சுற்றி ஏராளமான நீர்நிலைகள் காணப்படுகின்றன. 2019ஆம் ஆண்டு சிவகாசி காளீஸ்வரி கல்லூரியைச் சேர்ந்த 2 தமிழ்துறை உதவி பேராசிரியர்கள் கோமதி மற்றும் பொற்குடி வந்து இந்த பகுதியை ஆராய்ச்சி செய்ததாகவும் அப்பொழுது அவர்கள் சில தகவல்களை தெரிவித்துள்ளார்கள். மருந்து குழிகள் இருப்பதாக இவரை தெரிவிக்கிறார்கள் அந்த குழிகளை. அதே போன்று குகையில் சிறிய நுழைவாயில் இருக்கின்றது. உள்ளே செல்ல செல்ல சிறிதாக உள்ளே சென்று விடுகின்றது. உள்ளே என்ன அமைப்பு இருக்கின்றது என்பதை பற்றி அவர்கள் தெரிவிக்கவில்லை. அதே போன்று 200 அடி உயரத்தில் இருப்பதாகவும் வடக்கு பார்த்த தோற்றத்துடன் இருப்பதாகவும் வைப்பாற்றை பார்த்து கொண்டு இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த குழிகளைத்தான் மருந்து குழிகள் என்று தெரிவிக்கிறார்கள். சமணர்களின் குகையாக இது இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். வாங்க அந்த குகைக்கு உள்ள நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்ப லைட் அடிச்சு நம்ம போனோம். விளக்கு அதாவது கைபேசி விளக்கு வெளிச்சத்தின் வழியாக நம்ம பார்த்தா உள்ள இதுக்கடுத்து அந்த அளவுக்கு தெளிவா தெரியல. ஊர்ந்து ஊர்ந்து படுத்துதான் ஊர்ந்து அதுக்கப்புறம் நம்ம போக முடியும். அதாவது 15 மீட்டர் உள்ள போனதுக்கு அப்புறம் அது உள்ள போகிறது அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம திரும்பி வந்துட்டோம். யாரும் உள்ள போக முயற்சி பண்ண வேண்டாம். அதுக்கான பாதுகாப்பு உபகரணங்களோட உள்ள போகணும். உள்ள ஒரு சிறிய அறை இருக்கிறத தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி நமக்கு மேலதிக தகவல்கள் கிடைக்கவில்லை. தெரிவிக்கும் பொழுது கிடைக்கும் பொழுது நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இது மலையின் ஓரத்தில், அதாவது சரிவான பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள குடைவரையாக இருக்கின்றது.
செவல்பட்டியில் உள்ள குடைவரை குகைக்கு முன்னர் தான் இருக்கின்றோம். இந்த குடைவரை குகையானது கிட்டத்தட்ட இங்கிருந்து 15 மீட்டர் நீளம் கொண்டதாக இருக்கின்றது. அதன் உள்ளே சென்ற பின் அதன் அளவானது மிகச்சிறிய அளவில் இருப்பதால் அதன் உள்ளே செல்வது சற்று கடினமாக இருக்கின்றது. உள்ளே என்ன இருக்கின்றது என்று தெளிவாக தெரியவில்லை. உள்ளே சின்ன அறை ஒன்று இருப்பதாகவும் உள்ளூர் நபர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆனால் அந்த செய்தி எந்த அளவுக்கு என்று உறுதிப்படுத்த இயலவில்லை. ஏனெனில் அதன் உள்ளே செல்ல வேண்டுமெனில் உள்ளே விசை ஐந்துகள் இருக்குமா அல்லது என்ன விதமான ஒரு அமைப்பு இருக்கின்றது, உள்ளே எவ்வாறு செல்ல இயலும் என்று தெரியவில்லை. அடுத்த சிறிய அளவிலான அறை இருப்பதாகவும் இங்கே உள்ளூரில் இருக்கும் நபர்கள் முன்பு உள்ளே சென்று வந்ததாகவும் தெரிவிக்கிறார்கள். அவ்வாறான என்ன அமைப்பு இருக்கின்றது என்பதை பற்றி அடுத்த முறை நான் தெளிவாக தெரிவிக்கின்றேன். இங்கு இப்பொழுது அந்த குகை வாயிலில் தான் நாம் நிற்கின்றோம். இந்த பகுதி சுற்றி குளங்களும் மற்றும் சிறிய சிறிய குன்று பகுதிகளும் பொத்தை என்ற பகுதிகளும் நிறைந்திருப்பதால் அந்த காலங்களில் மிகவும் வளமை நிறைந்த பகுதியாக இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போன்று பாண்டியர்களின் முக்கியமாக வணிக பாதையில் இருந்திருக்கின்றது. நெல்லை பகுதியிலிருந்து இந்த வழியாகத்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் செல்லும், அதாவது திருவில்லிபுத்தூர் செல்லும் வழியில் மிக முக்கியமாக ஒரு வணிக பெருவழி தடத்தில் அமைந்திருக்கும் ஒரு பகுதியாக இருந்திருக்கின்றது. நீர்நிலைகள் ஓரளவு நிறைந்த பகுதியாக இருப்பதால் அந்த காலத்தில் வணிகர்கள் தங்கிச் செல்வதற்கான ஒரு வணிக பெருவழி தடத்தில் இந்த செவல்பட்டி குடைவரை அமைப்பு இருந்து சமணர் குகைகள் எந்த காலத்தில் இருந்தது என்பதை பற்றி தெளிவான கருத்துக்கள் இல்லை. இங்கே இப்பொழுது பெருமாள் கோவிலாக வழிபடப்பட்டு வருகின்றது. இந்த குடைவரை கோயிலில் எந்த விதமான கல்வெட்டுக்களும் இல்லை இப்பொழுது. இங்கிருந்து தெரியும் அந்த எதிரே இருக்கும் மலையிலும் சிவன் கோவில் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். அதை பற்றி அடுத்த பதிவில் நான் தெரிவிக்கின்றேன்.
வைப்பாற்றின் கரையில் அமைந்திருப்பதால் இந்த இடத்தில் ஒரு மனித நடமாட்டமானது கிட்டத்தட்ட 4000 3000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இருந்திருக்கும் என்பதில் ஒரு மாற்று கருத்து இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏனெனில் ஆற்றங்கரை ஓரத்தில் வெம்பக்கோட்டையானது வடபகுதியில் அமைந்துள்ளது. அதே போன்று எதிர்கோட்டை, வெம்பக்கோட்டையில் சிவன் கோயில்கள் என்று இந்த பகுதி முழுக்கவே ஒரு தொல்லியல் களம் நிறைந்த பகுதியாகவும் அதே போன்று வாழ்விட பகுதியாகவும் தொழிற்சாலை நிறைந்த பகுதியாகவும் பெரு வழித்தடத்தில் அமைந்துள்ள வணிக பகுதியாகவும் இருப்பதால், அதே போன்று நீர்நிலைகளை கொண்ட பகுதியாக இருப்பதால் மனித குடியேற்றம் மிக மிக பழங்காலத்திலேயே அங்கு நமக்கு, அதாவது வெம்பக்கோட்டையில் மிக பழங்கால கற்கால ஆயுதங்களும் கிடைப்பதால் ஒரு தொடர்ச்சி கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளாக மனிதர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் நடமாட்டம் இருந்திருக்கும். அதே போன்று வளர்ச்சியடைந்த காலகட்டத்திலும் வரலாற்று காலகட்டத்திலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த பகுதியானது கண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பகுதியில் இந்த குடைவரையில் வர்ணம் பூசப்பட்டிருப்பதால் எழுத்துக்கள் மறைந்து போய்விட்டதாக, அதே போன்று சிதைக்கப்பட்டு விட்டதாகவும் 2019ஆம் ஆண்டு அந்த காளீஸ்வரி கல்லூரியைச் சேர்ந்த உதவி பேராசிரியர்கள் ஆய்வு செய்த பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த குடைவரை மலையை சுற்றியுள்ள, அதாவது அருணகிரிநாதர் மலையை சுற்றியுள்ள பகுதிகளில் 1 கிலோமீட்டர் சுற்றளவு பகுதிகளில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கிடைப்பதாகவும், ஒரு சில இடங்களில் தோண்டப்பட்ட இடங்களில் உடைந்த நிலையில் காணப்பட்டதாகவும், குவளைகள், விளக்குகள், உணவு பாத்திரம் சேதமடைந்த நிலையில் பல தாலிகளும் அவர்கள் அப்பொழுது பார்த்ததாக தெரிவித்துள்ளார்கள் ஆய்வுகளின் வழியாக. ஆனால் இன்று அந்த பகுதிகளில் எங்கே இருக்கின்றன, எந்த பகுதியில் அவர்கள் எடுத்தார்கள் என்பதை பற்றி தெரியவில்லை. அந்த தகவல்கள் கிடைக்கும் பொழுது அந்த தகவல்களையும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஆகவே இந்த பகுதியானது ஒரு பழமையான மனித நடமாட்டம் கொண்ட பகுதியாகவும், அதே போன்று தமிழர்கள் வாழ்ந்த மிக பழமையான பகுதியாகவும் இது இருந்திருக்கின்றது. அதே போன்று வெம்பக்கோட்டை அணை கட்டும் பொழுது இந்த மலையிலிருந்து, அருணகிரிநாதர் மலையிலிருந்து கற்கள் எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. அதே போன்று எதிரே இருக்கும் சிவன் மலையிலிருந்தும் எடுத்து செல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த மலை அப்பொழுது வெடி வைத்து தகர்த்து பின்பகுதி எடுத்து செல்லப்பட்டதால் சில பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றது. நல்ல வேளையாக இந்த குடைவரை மிகப்பெரிய அதாவது சிதைவுகளை சந்திக்கவில்லை. ஆனால் சில இடங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டதால் ஊற்றுகளிலிருந்து நீர் வரத்து குறைந்து விட்டதாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கிறார்கள். இதுதான் இந்த குடைவரை அதாவது குடைவரை பற்றிய முழு தகவல்கள் நாம் சேகரித்தது அங்கு சென்றிருந்த பொழுது. இந்த பகுதி இத்துடன் முடிவடையும் வேலை இடத்துக்கு வந்துவிட்டது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.